ஆமாம், நான் சுயநலவாதி தான், ஆமாம், நான் நடிக்கிறேன் தான், என்ன இப்போ அப்படின்னு சொல்லி சபரிநாதன் தன்னுடைய செல்ஃப் ஸ்டோரி சொல்லும் பொழுது ஏகப்பட்ட உண்மைகளை போட்டு உடச்சிருக்காப்புல. நமக்கும் வந்து பார்க்கும் பொழுது சபரிநாதன் நடிக்கிறாரு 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 அப்படின்ற மாதிரி தான் வந்துருந்தது. பட் ரியலாகவே அவர் அப்படி தான் இருக்கார் அப்படின்றத மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து எப்படி அங்கே இருந்த கண்டஸ்டன்ட்லாம் ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்ம சபரிநாதன் இருக்கார் இல்லையா, அவர் வந்த முதல் நாள்லேருந்து தனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியாக செய்யணும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வமாக வந்து இருந்துட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் இந்த ஆள் என்னையா இவ்வளோ சின்சியராக வந்து இருக்காரு, இவ்வளோ சின்சியராக இருக்க முடியுமா என்ன, அப்போ இவன் நடிக்கிறான் அப்படிங்கிற ஒரு மாதிரி டேகை வந்து குத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக ஏன் அப்படி ஒரு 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 ஆள் வந்து ரொம்ப சின்சியராக சீரியஸாக எடுத்து ஏன் அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எழுப்பணும்ல. அப்போ நம்மக்கிட்ட தான் அந்த மனநிலையே தப்பாக வந்து இருந்துகிட்ருக்கு. பட் இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து அவர் செய்யும்போது வேணுத்துக்குனே பண்ணுறாருப்பா, ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு. பட் இருந்தாலும் அவருடைய ஸ்டோரியை சொல்லும் பொழுது தான் சில விஷயங்களே நமக்கு ரிவீல் ஆச்சு. அவரோட ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே பிச்சு போட்ட மாதிரி வந்து சொன்னார். அவரோட ஃபேமிலியை பற்றி சொன்னார், அவங்க அம்மாவை பற்றி சொன்னார், அதுக்கப்புறம் அவங்க அக்காங்களை பற்றி வந்து சொன்னார். ஸோ அதனை தொடர்ந்து வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எவ்வளோ தூரம் முக்கியமாக இருந்தது அப்படிங்கிறத பற்றி வந்து சொன்னார். ஸோ அவருக்கு அடிப்பட்ட விஷயங்களை வந்து சொன்னார். அதனை தொடர்ந்து நான் இத்தனை பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன், நான் சர்ச்சுக்கும் போவேன், கோயிலுக்கும் போவேன், முஸ்லீமோட கோயில்களுக்கும் வந்து போவேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக வந்து இருந்துகிட்ருக்கேன். எனக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருந்தது, நான் சின்ன வயசுலேருந்து இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரிஸ் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா கண்டஸ்டண்ட்டுமே ரொம்ப ஆர்வத்தோடு தான் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்படி ஒரு ஆள் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம மட்டும் யோசிக்கல, உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டுங்களும் வந்து யோசிச்சிருந்தாங்க. அவருடைய முந்தைய லைஃப்பை வந்து எப்படி லீட் பண்ணியிருந்தார், எப்படி சொல்ல போகிறாரு அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக வந்து இருந்தார். பட் அது பெருசாக ரீச் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ அதனை தொடர்ந்து நிறைய இடங்களில் கட் பண்ணி கட் பண்ணி வந்து பேசிக்கிட்டே வந்திருக்காரு. குறிப்பாக வந்து நான் அங்கே ஹெல்ப் பண்ணுறேன், இங்கே ஹெல்ப் பண்ணுறேன், பாப்பா நான் நீ வந்து கவலைப்படாத, ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க, அவங்கக்கிட்ட நான் காசு வந்து கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்ருக்காரு. சில இடங்களில் வந்து அது வேணுத்துக்குனே சொல்கிற மாதிரி இருந்ததா இல்லை அவருடைய மனசாட்சி பிரகாரம் சொன்னாரா அப்படிங்கிறத நம்ம அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். பட் இந்த விஷயங்கள்லாம் அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அண்ட் ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை நீ இதை சொல்லிக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, டேய் கொஞ்சம் பிரச்சனை இல்லைல்ல, போர் அடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தார். ஸோ அது ரொம்ப கொஞ்சம் போரிங்காக வந்துருந்தது. பட் இருந்தாலும் அவர் வந்து கடைசியாக சொன்னது என்னென்னா, நான் நடிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் நடிக்கிறேன் தான், நான் சுயநலவாதி அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சுயநலவாதி தான், நான் காரியவாதி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் காரியவாதி தான் அப்படின்றத மட்டும் சொல்லிவிட்டு க்ளோஸ் பண்ணார். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சபரிநாதனுடைய ஸ்டோரிஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவர் சுயநலவாதியாக இருக்காரா, காரியவாதியாக இருக்காரா, ரொம்ப நடிக்கிறாரா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.